அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. விருந்தோம்பலில் கருத்தாய் இருங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இதே இறை வார்த்தைகளை புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 13ஆம் அதிகாரம் 2ஆம் இறை வார்த்தையில் சற்று வித்தியாசமாக சொல்லுகிறார். அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். இவ்வாறு விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலே வானதூதர்களை மகிழ்ச்சி படுத்தியதுண்டு என்று புனித பவுல் அங்கு சொல்லுகிறார். இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார்? இறை அடியார்களை, இறை மனிதர்களை முகமலர்ச்சியோடு நம் இல்லத்தில் வரவேற்று அவர்களுக்கு நல்ல உணவு அளித்து அவர்களை நன்கு உபசரித்து அவர்கள் மனம் குளிரச் செய்து அவர்களை மகிழ்ச்சி படுத்தும் போது நம் வாழ்வில் இருக்கிற குறைகள் நிறைவாகும், தடைகள் ஆசீராக மாறும், துன்பங்கள் இன்பமாக மாறும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்து சொல்ல விரும்புகிறார். தொடக்க நூல் 18ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் தம் கூடார வாயிலில் அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது மூன்று மனிதர்கள் அவரை தேடி வருகிறார்கள். அந்த மூன்று மனிதர்களை கண்ட ஆபிரகாம் அவர்களை முகமலர்ச்சியோடு தன் இல்லத்தில் வரவேற்று அவர்களுக்கு நல்ல உணவளித்து அவர்கள் மனம் குளிரச் செய்து அவர்களை மகிழ்ச்சி படுத்தும் போது மகப்பேறுக்காக காத்திருந்த ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் மகன் பிறப்பதாக அவர்கள் ஆசி கூறி செல்வதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அரசர்களின் இரண்டாம் புத்தகம் 4ஆம் அதிகாரத்தில் சூனேம் என்ற நகரை சார்ந்த பணக்கார பெண்ணை குறித்து நாம் பார்க்கிறோம். சூனேம் நகர பணக்கார பெண்ணுக்கு மகப்பேறு இல்லை. ஆனால் அந்த சூனேம் நகர பணக்கார பெண் எலிசா இறை வாக்கினரை முகமலர்ச்சியோடு தன் இல்லத்தில் வரவேற்று அவருக்கு நல்ல உணவளித்து அவரை தன் வீட்டில் தங்கும்படி செய்து எலிசா மனம் குளிரும்படி செய்து எலிசா மகிழ்ந்திருக்கும்படி செய்கிறார். இவ்வாறு சூனேம் நகர பணக்கார பெண் எலிசா இறை வாக்கினரை விருந்தோம்பியதால் மகப்பேரின்றி வாழ்ந்த அந்த பெண் மகப்பேறு பெற்றதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் இறை அடியார்களை, இறை மனிதர்களை முகமலர்ச்சியோடு நம் இல்லத்தில் வரவேற்று அவர்களை நன்கு உபசரித்து அவர்கள் மனம் குளிரும்படி செய்து அவர்களை மகிழ்ச்சி படுத்தும் போது நம் வாழ்க்கையில் இருக்கிற குறைகள் நிறைவாக மாறும், நம் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் ஆசீராக மாறும், நம் வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் இன்பமாக மாறும். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த சமயத்தில் உங்களோடு ஒரு கருத்தை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்று இந்த உலகில் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்கிற உண்மையான இறை அடியார்களும் உண்டு. அதே சமயத்தில் தீய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்கிற போலி இறை அடியார்களும் உண்டு. எனவே உண்மையான இறை அடியார்களை நீங்கள் இனம் கண்டு அவர்களை உங்கள் இல்லத்தில் முகமலர்ச்சியோடு வரவேற்று அவர்களை நன்கு உபசரித்து நீங்கள் விருந்தோம்பல் செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் ஆசீராக மாறும், குறைகள் நிறைவாகும், துன்பங்கள் இன்பமாக மாறும். எவ்வாறு உண்மையான இறை அடியார்களை நாம் இனம் கண்டு கொள்வது? அவர்களிடம் வெளிப்படுகிற கனிகளின் தன்மைகளை கொண்டு நாம் அவர்களை இனம் கண்டு கொள்ள முடியும். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப இவ்வுலகில் வாழுகிற இறை அடியார்களை, இறை மனிதர்களை உங்கள் இல்லத்தில் முகமலர்ச்சியோடு வரவேற்று அவர்களை நன்கு உபசரித்து அவர்கள் மனம் குளிரும்படி செய்யுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளும் நிறைவாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் ஆசீராக மாறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் இன்பமாக மாறும். உங்கள் கண்ணீர் களிப்பாக மாறும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. அப்பா, இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, வரப்போகிற நாட்களில் தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப இந்த உலகில் வாழுகிற இறை அடியார்களை நாங்கள் இனம் கண்டு நாங்கள் அவர்களுக்கு விருந்தோம்பல் செய்யும் போது எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பங்களும் இன்பமாக மாறும்படி செய்வீராக. எங்கள் கண்ணீர் களிப்பாக மாறும்படி செய்வீராக. எங்கள் குறைகள் நிறைவாக மாறும்படி செய்வீராக. எங்கள் தடைகள் ஆசீராக மாறும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் இந்த உலகில் தூய்மையான மாசற்ற வாழ்க்கை வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக.
அப்பா பிதாவே, எல்லா மனிதரும் மீட்பு பெற வேண்டும் என்பது உம்முடைய திருவுளமாக இருப்பதால் இந்த நாளில் இந்த உலகில் பாவத்தில் வாழ்கிற அத்துணை மக்களையும் அப்பா உங்கள் பாதத்தில் சமர்ப்பித்து செபிக்கிறோம். அப்பா, பாவ வாழ்க்கை வாழ்கிற இந்த மனிதர்களும் மனமாற்றம் அடைந்து அவர்களும் மீட்பு பெற்று பரலோக ராஜ்யம் வந்து சேர தேவரீர் அருள் புரிவீராக, கிருபை செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் உம்முடைய நிறைவான ஆசீரா, எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.